ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து முக்லி பார்க்க போகிறோம். அதாவது பணியாரம், குழி பணியாரம்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. இது பண்ணுறதுக்கு வந்து 4 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க, 1 டம்ளர் புழுங்கல் அரிசி அல்லது இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க, கொஞ்சம் போல் வெந்தயம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கு பிற்பாடு வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து அந்த கிரைண்டரில் வந்து அரைக்கும் போதே போட்டுருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்து அதையும் சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்படி தான் அந்த காலத்துலலாம் சேர்த்து அரைப்பாங்க, அதனால தான் சொல்கிறேன். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய பவுலில் வச்சு மாவு வந்து பொங்குனதுக்கு பிற்பாடு உங்களுக்கு தேவையான மாவு வந்து ஒரு குட்டி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கு பிற்பாடு வெள்ளைக்கட்டியை நச்சு போட்டு இது மாதிரி வந்து வெள்ளைக்கட்டி கரையிற வரைக்கும் நல்லா பாவு மாதிரி காய்ச்சிக்கிட்டு அந்த மாவில் எடுத்து ஊற்றி அந்த மாவு வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா வந்து எல்லா பக்கட்டும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா வந்து இது மாதிரி கலக்கி விட்டுக்கிறங்க. இங்கே பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கிறங்க. மாவு வந்து இது மாதிரி கலக்கின பிற்பாடே உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து நல்லா வந்து சாஃப்ட் தெரியும், சரியா? அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போல் சுக்குத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து இதையும் சேர்த்து வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும் பாருங்கள். இந்த மாவு வந்து நம்ம வந்து அந்த குழிப்பணியாரம் அந்த குழியில் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து இந்த பதத்தில் வந்து இருக்கணும், சரியா? இந்த பதத்துக்கு வந்து மாவு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து உப்பு, அதாவது வந்து உப்பு நீங்கள் ஏற்ற போட்டு அரைச்சாச்சு, இல்லை சர்க்கரை மட்டும் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் போல் சர்க்கரை இல்லைன்னா ஜீனி சேர்த்து, இனிப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் போல் நீங்கள் இனிப்பு சேர்த்து ஆட் பண்ணி அதையும் எல்லாத்தையும் வந்து சேர்த்து கலக்கி நீங்கள் வந்து ஒரு ஓரமாக வச்சுங்க. வச்சிட்ட பிற்பாடு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி குழி பணியார சட்டியை வச்சுக்கோங்க. இந்த குழி பணியார சட்டியை வச்ச பிற்பாடு இந்த பணியார சட்டி என்ன ஆகணும் அப்படின்னா நல்ல ஹீட் ஆகணுங்க. நல்ல ஹீட் ஆனதுக்கு பிற்பாடு இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ட்ராப் ட்ராப்பாக அந்த குழிக்கு குழி இப்படி விடுங்க. குழிக்கு குழி இந்த மாதிரி விட்டதுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க மாவு எடுத்து ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஊற்றுறதுக்கு வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும். அப்போ இது மாதிரி ஊற்றும் போது என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம அந்த குழிக்கு குழி ஊற்றும் போது ஒரு முக்கால் அளவுக்கு ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து அது வெந்து நம்ம ஃபுல்லுக்கு வந்து கரெக்டாக வரும். இது மாதிரி இங்கே பாருங்கள் வெந்து வந்து ஃபுல்லாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி ஃபுல்லாக வந்ததுக்கு பிற்பாடு நம்ம வந்து ஒரு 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 கம்பி ஒன்று எடுத்துகிட்டு அந்த கம்பி வந்து ஒரு இது மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கிட்டு அதை வந்து அப்படியே வந்து நம்ம திருப்பி விடணும். மெதுவாக மெதுவாக திருப்பும் போது நம்ம கீழே வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால நம்மளுக்கு ஒட்டாமல் வந்து நல்லா வரும், சரியா? இது மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கிறோங்க ஒன்று ஒன்றா.
இப்படி மெதுவாக திருப்பி விட்டுக்குங்க. இது மாதிரி எல்லாமே திருப்பினதுக்கு பிற்பாடு இது கொஞ்சம் நேரத்துலேயே கீழேயும் வெந்துருங்க, அடியிலையும் வெந்துடும். வெந்ததுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். வெந்ததுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா அவ்வளோதாங்க. நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் வெந்துருச்சு. ரெண்டு பக்கட்டும் ஒரே மாதிரி சேமாக வெந்துருச்சு பார்த்தீங்களா? வெந்துருச்சு, நல்லா புஸ் புசுன்னு கூட இருக்குது. நம்ம இது மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கிட்டு ரெண்டு ரெண்டாக குத்தி எடுத்து நம்ம வந்து தட்டிலையோ பவுலையோ இல்லை ஹாட் பாக்ஸோ எதில் வேணாலும் வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒன்று ரெண்டாவும் குத்தி எடுத்துக்கலாம். அது மாதிரி இது மாதிரி 4 5 சேர்த்து குத்தி எடுத்து ஒரு பவுல் வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு நம்மளும் சாப்பிட வேண்டியதான். அது பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு புஸ் புசுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்களாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.